திருமண்டங்குடி எனும் ஊரில் ஓர் அழகிய ஆண் குழந்தை பிறந்தது. பிறந்த 12வது நாளில் குழந்தைக்கு விப்ரநாராயணன் என்று பெயர் சூட்டி மகிழ்ந்தார்கள். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வந்தான் குழந்தை. அவனுக்கு விஷ்ணு பக்தி மட்டுமல்லாது தன் கடமைகளையும் பொறுப்புகளையும் சொல்லி நல்ல கல்வியுடன் வளர்த்து வந்தார்கள். காவிரி கரையோரத்தில் இருக்கும் ரங்கநாதனை முதலில் தரிசித்து புகழ்ந்து பாட வேண்டும் என்று விரும்பினார். ஸ்ரீரங்கத்தில் ஓர் அழகிய பூங்காவனத்தை அமைத்து நடுவில் ஒரு குடில் கட்டி வாழத் தொடங்கினார். எந்த பெண்களையும் தவறாக ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டார். ஒரு நாள் மகாலட்சுமி அன்னை அவரை சோதிப்பதற்காக மகாவிஷ்ணுவிடம் சென்று, ஆணாக இருக்கும் விப்ரநாராயணன் ஏன் எந்த பெண்ணையும் ஈர்ப்புடன் பார்க்கவில்லை என்று கேட்க அவரும் தன் திருவிளையாடலை தொடங்கினார். திருக்கரம்பனூரில் 2 பெண்கள் வாழ்ந்து வந்தார்கள். உறையூரை ஆண்டு வந்த சோழ மன்னன் தன்னை நாடி வரும் கலைஞர்களுக்கு பரிசில்களை அள்ளி வீசுவான். அதனால் இவர்களும் ஆடல் பாடல் என மன்னன் முன் நிகழ்த்தி பல பரிசில்களை பெற்றவர்கள். ஒரு நாள் திடீரென்று தேவதேவி, நான் ரங்கநாதனை தரிசித்து வர வேண்டும், எனக்கு மனசஞ்சலமாக இருக்கிறது என்று தன் சகோதரியிடம் சொல்லவே அவளும் ஒப்புக்கொண்டாள். இருவரும் ஸ்ரீரங்கம் நோக்கி நடந்தார்கள். வரும் வழியில் சொர்க்கத்தை கண்ணில் பார்த்தார் போல் ஓர் அழகிய நந்தவனம். இது விப்ரநாராயணன் என்ற விஷ்ணு பக்தனுக்குரியது. தினமும் ரங்கநாதனுக்கு பூமாலை சூடி மகிழ்ந்து வருகிறார். தேவதேவிக்கு ஆர்வம் கூடியது. விப்ரநாராயணன் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்தார். தேவதேவியின் மனதிலிருந்து காதல் ஈட்டிகள் ஒவ்வொன்றாக பாயத் தொடங்கியது. தங்கையை அனுப்பிவிட்டு தான் பெற்ற பரிசில்களை அவர் கையில் கொடுத்துவிட்டு செங்காவி சேலையுடுத்தி இனி இறைவனுக்கு மட்டுமே நான் சேவை செய்வேன் என அவர் திருப்பாதங்களில் விழுந்து விட்டாள். கொஞ்சம் யோசித்த விப்ரநாராயணன் சரியென ஒப்புக்கொண்டார். ஒரு நாள் கொட்டும் மழையில் தேவதேவி நனைந்து கொண்டிருந்தாள். உள்ளே விப்ரநாராயணன் தினப்பூஜையில் மும்முரமாக இருந்தார். தேவதேவி எங்கே போனாள் என்று வெளியே வந்து பார்க்கவே மழை நீரில் மூழ்கி கிடந்ததை பார்த்து தன் மேலாடையை கொடுத்தார். உடம்பை துடைத்துக் கொண்டு உள்ளே வந்தாள். வந்தவள் சும்மா இருக்கவில்லை. சுவாமி, நீங்கள் நந்தவனத்தை சுற்றி வருகிறீர்கள், உங்களுக்கு கால் வலிக்குமே, நான் நீவிவிட எனக்கு அனுமதி கொடுங்கள் என்று பணிவுடன் கேட்டாள். நம்பிக்கையுடன் ஒப்புக்கொண்டார் விப்ரநாராயணன். ஒரு நாள் தேவதேவி அவரிடம் சென்று, நான் என் வீட்டிற்கு சென்று எல்லோரையும் பார்த்துவிட்டு வருகிறேன் என்று சொல்லவே அவளை விட்டு ஒரு க்ஷணம் கூட பிரிந்திருக்க முடியாத விப்ரநாராயணன், நானும் உன்னுடன் வருகிறேன் என்று சொல்லி ஆவலுடன் சென்றார். தன்னிடம் இருந்த எல்லாவற்றையும் தேவதேவியின் வீட்டிற்கு செலவிட்டார். ஒரு கட்டத்தில் கொடுக்க ஒன்றுமே இல்லை. தேவதேவியின் தாய் இனிமேல் இவரால் எந்த பயனும் இல்லை என அறிந்து அவரை வெளியே தள்ள முடிவு செய்தாள்.